அடுத்ததாக விபிஎஸ் கன்வீனர் ஆசா. அடுத்தபடியாக ஒரு வார காலம் பிள்ளைகளை நடத்திய வழிநடத்திய ஆசிரியர்களுக்கு ஊக்க பரிசு அளிக்கப்படுகிறது. பியூலா, ஸ்டெரிவா, ஸ்டெபி, பெனிஷா, ஜர்ஷா, ராஜரூபிணி, ஷீபா, அபிஷா செல்வஜெனி, ஜெனிஃபர், மெரினா, பிரமிளா, சைனிடாத்தா. அடுத்ததாக நம்முடைய சபை போதகர் அவர்களுக்கு ஒரு ஊக்க பரிசு அளிக்கப்படுகிறது. அதை நம்முடைய செயலர் வந்து அளிப்பார்கள்.
இல்ல இல்ல, ஒரு ஒயரை பிடிச்சாச்சு. அந்த பெண்ணி இதுக்குள்ள அதை ஒன்று பொறி விடு. அது சும்மா கண்ணில் ஆக்கி சுட்டி கிடக்குது. அது ஒன்று அதை ஒன்று ஆஃப் பண்ணி விடும். இதை மட்டும் அது இதுக்குள்ளது இந்த பைக் அதை மட்டும் ஆஃப் பண்ணி போட்டு கரண்ட் இதில் வந்து போயிடுது வாட்டர். அதெல்லாம் கொடுத்து நீ அதை
அடுத்தபடியாக ஒரு வார காலம் நம்முடைய இயக்குநர் நம்மளோடு இருந்து நல்ல இறைப்பணி செய்தார்கள்.
ஆஃப் பண்ணல.
அவர்களுக்கு செலவினங்கள் என்பது அநேகம் என்பது நமக்கு தெரியும். இருந்தாலும் நம்முடைய திருச்சபை சார்பாக அவர்களுக்கு சிறு ஒரு ஊக்கத்தொகை பரிசு அளிக்கப்படுகிறது. ஒவ்வொரு இயக்குநர்களும் முன்னதாக வந்து பெற்று செல்ல அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம். பிகினர் அண்ணாச்சி வருவாங்க.
அதான் அந்த லைட்டை எரிய விட்டுட்டு ஏன்னா அந்த லைட்டை கொடுக்கும் போல எனக்கு தெரியும் இது புரியும். நான் அதனால தான் அதை பிடிச்சி எடுத்துட்டேன். அதை கொஞ்சம் உள்ள தள்ளி விட்டுருமா அந்த பாக்ஸை. வேற கூப்பிட்டதான் மழை பெய்யுதுடா எனக்கு. நான் சொல்லியா மழை பெய்யுது, மழை பெய்யுது, மழை பெய்யுது, மழை பெய்யுது.
மார்க் இல்லை மார்க் இல்லை எனக்கு பிரைஸ்
அன்புக்குரியவர்களே, பரிசுகளை ஒழுங்காக பார்த்து இந்த குரூப் போட்டிகள் இருக்குல்ல, அதுக்குள்ள பிள்ளைகளுக்கு நீங்க கரெக்டாக கொடுங்க. ரெண்டு பரிசுகள் மாறிவிட்டது. ஹானஸ் பரீட்சைக்கு ஹானஸ் பிரைஸ் மாற்றி வாங்கி இருக்கு. உங்களுக்கு தெரிந்திருந்தால் அதை திரும்ப தரும்படி அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். ஒரு பரிசு மாற்றி வாங்கிட்டாங்க, கரெக்டாக தெரியும். அது யாராவது தெரிந்த தெரிந்திருந்தால் அதை தந்தா நல்லா இருக்கு, இல்லைன்னா புறம் முடிச்சு தந்தாலும் போதும். அதிகமாக இன்ஸ்பெக்ஷனை ஒரு பரிசு எக்ஸ்ட்ரா வந்து வாங்கி அதையும் திரும்ப தரும்படி அன்பாக கேட்டுக்கொள்வோம். பரிசுகளை முடிந்த பிறகு கரெக்டான பிள்ளைகிட்ட ஒப்படைங்க, சரியா? இந்த விபிஎஸ் புக்கு பரிசுகளை பெறுவது டீச்சர்ஸ் வந்து பெற்று செல்ல அன்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
எனக்கு தெரிஞ்சு இப்போல கலெக்ட் எல்லாத்தையும் உள்ள போடாம தோணும். எல்லாத்தையும் பார்த்து
Primary beginner A teacher.
நடுவில் வச்சாங்க, சைடில் ஏதாவது வச்சு எல்லாத்தையும் முடிஞ்சாலும் தூக்கி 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 அந்த ரூமில் போட்டு
Beginner B. Primary A teacher. Primary B. Primary C.
லைட்டெல்லாம் பிடிச்சா நான் இல்லை சவுண்ட்ஸ் இருக்காது. சவுண்ட்ஸ் வாட்டாது வாடா
Junior A. Junior B.
இல்லை, லைட்டே எல்லாம் பிடிச்சிடும். இது ஆஃப் பண்ணிடு.
Junior B. Junior C.
நாளைக்கு
Junior C. Senior A. Senior A. Senior A B teacher.
ஆளுக்கு மூணு மூணு price தந்தது எனக்கு ஒரே பிரைஸ்
சரி, நிறைவாக அனைவரும் எழுந்து நின்று இரண்டாவது பாடல், ஆவியின் கனிகள் ஒன்பது, அன்பே அதிலும் சிறந்தது. அந்த பாடலை நாம் பாடி நாம் நிறைவு செய்ய இருக்கிறோம். எல்லாரும் எழும்பலாமா?
ஆக்ஷன் பண்ணி பாடுவோம்.
ஆவியின் கனிகள் ஒன்பது, அன்பே அதில் மிக சிறந்தது. வேதம் தந்த கட்டளையே அன்பால் நிருபங்களாகிடுவோம். வேதம் தந்த கட்டளையே அன்பால் நிருபங்களாகிடுவோம். தாவீதை நேசித்தான் யோனத்தானை, சமாரிய நேசித்தான் வழிபோக்கனை. பிறரில் அன்பு செலுத்திடுவோம், அன்பால் நிருபங்களாகிடுவோம். பிறரில் அன்பு செலுத்திடுவோம், அன்பால் நிருபங்களாகிடுவோம்.
ஜெபிப்போம். எங்கள் அன்பின் நல்ல ஆண்டவரே, அமைதியான இந்த நல்ல நாளில் இரவு பொழுதுக்காக உமக்கு நன்றி சொல்கின்றோம். காலை முதல் இம்மட்டாய் ஆண்டவர் எங்களோடு உடனிருந்து உம்முடைய ஆலோசனைகளை நீர் தந்து உம்முடைய மாட்சியை நாங்கள் காணும்படியாய் எங்கள் ஆண்டவர் எங்களுக்கு செய்திருக்கிற மாபெரும் தயையை நினைத்து உளமாற நன்றி சொல்கின்றோம். ஒரு வார காலமாய் விடுமுறை விவிலிய கல்வியின் வழியாய் எங்களுடைய பிள்ளைகள் கிறிஸ்துவில் நிருபங்கள் என்கின்ற தலையங்கத்தின் அடிப்படையில் ஆண்டவரே அநேக நற்காரியங்களை கற்றுக்கொள்ளவும் இறை வசனங்களை புரிந்து கொள்ளவும் கற்றுக்கொள்ளவும் ஆண்டவர் கிருபை செய்தீரே. உமக்கு ஸ்தோத்திரம் சொல்கின்றோம், உமக்கு நன்றி சொல்கின்றோம். அதற்கு ஆண்டவரே அருமையான அன்பு போதகர் ஜெபின் அவர்களுடைய குடும்ப அவர்களுடைய தலைமையின் கீழாக ஆண்டவரே அன்பான அந்த இயக்குநர்கள் நல்ல பணிவிடைகளை நிறைவேற்றுவதற்கு ஆண்டவர் அருள் புரிந்தீர். உமக்கு ஸ்தோத்திரம் சொல்கின்றோம். அன்பு இயக்குநர்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதி, அவருடைய பெற்றோர் குடும்பங்களை ஆண்டவர் ஆசீர்வதி, தொடர்ந்து தம்முடைய பிள்ளைகளை நன்மைகளால் நிரப்பும், உம்முடைய கையின் கருவிகளாக தொடர்ந்து தம்முடைய பிள்ளைகள் பயன்பட அன்பின் ஆண்டவர் அருள் தர வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே இந்த விடுமுறை விவிலிய கல்வியினுடைய சிறப்பு நிகழ்வுகளுக்காய் ஆண்டவரே தங்களை அர்ப்பணித்து தங்களுடைய பங்களிப்பை உடல் உழைப்பை தந்த அன்பான தம்முடைய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே உதவிகள் பல செய்திருக்கிற அன்பான தம்முடைய பிள்ளைகளுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர் ஆசீர்வதியும். உணவு கொடுத்தவர்கள் ஆண்டவர் உதாரத்துவமாக தங்களுடைய உடல் உழைப்பை தந்த அன்பான அன்பு தம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே அன்பான ஒரு வார காலமாய் ஆண்டவரே தங்களுடைய கடமைகளை நேர்த்தியாய் நிறைவேற்றின அன்பான ஆசிரியர்கள், அன்பான ஒவ்வொரு தம்முடைய அன்பு பிள்ளைகளையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். நிறைவான நன்மைகளை தம்முடைய பிள்ளைகள் பெற்றுக் கொள்வதற்கு ஆண்டவர் கிருபை தர வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். எல்லா காரியங்களையும் ஒருங்கிணைத்த அன்பான அன்பு கன்வீனருக்காய் ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் தம்முடைய மகளோடு கூட இருக்கட்டும். ஆண்டவரே இதற்காய் ஆண்டவரே தங்களுடைய பங்களிப்பை தந்திருக்கிற அனைத்து தம்முடைய பிள்ளைகளையும் ஆண்டவர் ஆசீர்வதி எல்லாவித நன்மைகளையும் பரத்திலிருந்து ஈவாய் தருகின்ற ஆண்டவர் பிள்ளைகள் அத்தகைய நன்மைகளை பரத்திலிருந்து ஈவாய் பெற்றுக் கொள்வதற்கு எங்கள் ஆண்டவர் அருள் புரிந்தருள வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். பயன் பெற்ற எங்கள் அன்பு பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. கிறிஸ்துவின் நிருபங்களாக அன்பிலே நற்பண்புகளிலே ஆண்டவரே தேர்ச்சி அடைவதற்கு நிருபங்களாய் சான்று பகர்ந்து இந்த உலகத்திலே ஒளியாக உப்பாக ஆண்டவர் விளங்குவதற்கு அன்பின் ஆண்டவர் கிருபை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். அந்த இரவுக்குரிய அமைதி எங்களுக்கு தாரும், எல்லா பயங்கரத்துக்கு விலக்கி பாதுகாரும், நல்ல நித்திரையும் தாரும். சித்தமானால் நாளை காலை தொடர்ந்து ஆண்டவரை உம்மை துதிக்கு துதியோடு எங்களுடைய கடமைகளிலே கவனம் செலுத்துவோம். ஆண்டவரை உம்மை கண்டு நாங்கள் வாழவும் நிருபங்களாய் நாங்கள் செயல்படவும் ஆண்டவர் கிருபை செய்தருள வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். எங்களிலே குறைகள் உண்டு சுவாமி, எங்களிலே குற்றங்கள் உண்டு ஆண்டவரே, எல்லாவற்றையும் பொறுத்து நீதியின் பாதையிலே எங்கள் அனைவரையும் வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய திருச்சமூகத்திலே எங்களை தாழ்த்துகிறோம், எங்கள் ஆண்டவரை உயர்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே பணிவாய் கேட்கின்றோம் தந்தையே, ஆமென். தேவ ஆசீர்வாதத்தோடே அடியாரை அனுப்பும் வார்த்தை என்னும் அப்பத்தாலே போஷித்து வளர்ப்பியும். எப்போதும்மை தேடிக்கொண்டு மனதார போற்றினோம். மோட்சலோகத்தில் களித்து உம்மை வாழ்த்தி தொழுவோம். ஆமென். இறையாசியை பெற்றுக் கொள்ளுங்கள். தந்தை, மைந்தர், தூயாவியரின் அன்பு, அமைதி, ஆசி நம் அனைவரோடும், அன்பான அன்பு இயக்குனரோடும், தங்களுடைய பங்களிப்பை வழங்கின அனைவரோடும் இன்றும் என்றும் நிறைவாய் தங்கியிருப்பதாக. ஆமென். ஆமென். ஆ ஆ ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஆமென்.